Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
தூத்துக்குடி மாவட்டம் பண்டாரம்பட்டியில் நாட்டு வெடிகுண்டு தயாரிப்பில் ஈடுபட்டு தலைமறைவான இருவரை ஒடிஷாவில் வைத்து தனிப்படையினர் கைது செய்தனர். வி எம் சத்திரத்தை சேர்ந்த நாகூர் பாண்டி, முத்தையாபுரம் குருஸ் அம்ப்ரோஸ் ஆகியோர் கடந்த அக்டோபர் மாதம் நாட்டு வெடிகுண்டுகளை தயாரித்து அவற்றை வெடிக்கச் செய்து பரிசோதித்திருக்கிறார்கள். பின்னர் காவல்துறையினர் தங்களை தேடுவதை அறிந்து இருவரும் ஒடிஷாவில் தலைமறைவான நிலையில் இருவரையும் கைது செய்து தூத்துக்குடி அழைத்து வந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இர்ரெகுலர் பீரியட் என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.